நம்மளுடைய தியான மகா யஜ்ஞம் எவ்வளவு அற்புதமாக நம்ம கொண்டாடணும், அதை செலிப்ரேட் பண்ணும் விதமாக வெற்றி விழா அப்படின்னு நம்ம எல்லாரும் இங்கே இணைஞ்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கா? Thank you, thank you. பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இந்த வெற்றி விழா எவ்வளவு அற்புதமாக கொண்டாடுறோம் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்குது. இத்தனை பேர் இணைஞ்சு இங்கே திருப்பியும் ஒரு Meditation. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அழைப்பை ஏற்று கர்த்தால் பிரமிட் ட்ரஸ்ட் சேர்மன் விஜயபார் பாஸ்கர் ரெட்டி அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம மேடைக்கு அழைக்கிறோம். Thank you sir, thank you. அப்புறம் கர்த்தால் பிரமிட் ஜெனரல் செக்ரட்டரி திரு மாரம் சிவபிரசாத் அவர்கள். அப்புறம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய ஹீரோ யார் சொல்லுங்க, அகஸ்தியர் மகா பிரமிட் சேத்திரத்தோட நம்மளுடைய மூத்த ஆசான் திரு பிரதீப் விஜய் அவர்கள், அவங்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். சார் வாங்க. திரு மாரம் சிவபிரசாத் அவர்கள் மேடைக்கு வந்து கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கும் கைத்தட்டலாம். காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா அவங்களுடைய சிறப்பு சொற்பொழிவு. ஏன்னா இந்த இது வெற்றி விழா அமையறதுக்கு எல்லாருமே இதுக்கு பேக் ஒர்க் எத்தனையோ பேர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. அதை கொண்டாடும் விதத்தில் இன்றைக்கி இணைஞ்சிருக்கோம். எல்லாரையும் welcome பண்ணுறோம். Thank you, thank you.
சடனாக ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? ஓகே. நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஜெயக்குமார் சார், சடனாக பேர் வாங்க. ம் அமரா சந்திரசேகர் சார், இவர் தான் இந்த யக்னத்தோட சக்ஸஸ் மீட் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அதோட கேதரிங் தான் இது. ஸோ இந்த வாட்டி தியானமா யக்னம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு யார் காரணம்? யார் காரணம் சொல்லுங்கள்? டீம், டீம் ஒர்க், அற்புதமான டீம் ஒர்க். ஓகே, எல்லாரும் கலந்து செஞ்சாங்க. என் வேலை வந்து கரெக்டாக செய்கிறாங்களான்னு பார்க்குறது தான் என் வேலை. பட் ஓடி ஓடி செஞ்சதெல்லாம் இவங்க தான், நம்ம Jayakumar sir and Chandrasekhar sir. ம் அதுக்கப்புறம் எல்லா மாஸ்டர்ஸ் எல்லா மாஸ்டர்ஸ் வந்து இது என்னோட ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு பண்ணாங்க. It was ஒரு டீம் ஒர்க் தான். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அதிதி தேவோபவான்னு சொல்லுவாங்க. Guest comes first, guest is God. கடத்தாலில் வந்து இப்போது தியானமா யக்ஞம் நடக்க போகுது, December last ten days. So அதுக்கு பர்சனலாக இன்வைட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அவங்களோட சேர்மன் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி. அவங்களுக்கு கெட்டி ஒரு வாட்டி கைத்தட்டி நம்ம welcome பண்ணுவோம்.
பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜிக்கும் நம்முடைய பிரதீப் விஜய் சாருக்கும் மற்ற ட்ரஸ்டீஸ்க்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் அவருடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறார். நேற்று ஒரு சிறப்பான ஒரு நாள். பத்ரிஜி இத்தனை வருஷம் முதல் நாள்ல இருந்து அவர் இருக்கிற வரைக்கும் இறுதி நாள் வரைக்கும் எதுக்காக ஜான ஜெகத் செய்யணும்னு சொல்லி கஷ்டப்பட்டாரோ அது இப்போ உலகத்துக்கு கேட்டது. நேற்று யுனைடெட் நேஷன்ஸில் December twenty first meditation day, world meditation டேன்னு அறிவித்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் கர்த்தால நமக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பத்ரிஜி தியான மகா யாகம் என்றது நடைபெறுகிறது. இந்த வாட்டி சிறப்பு என்னன்னா, வேர்ல்டு Meditation டே உலகம் முழுக்க கொண்டாடும் போது நாமும் கூட இந்த தியான யா சக்கரத்தை நாம் தொடங்குகிறோம். இந்த பதினோரு நாள் பத்ரிஜி தியான மகா யாகம் என்பது உலக அமைதிக்காகவும் எல்லாரும் நல்லா இருக்கணும் உலகத்தில் என்பதற்காக இது தொ நடக்கப்படுகிறது. இந்த பத்ரிஜி தியான மகா யாகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சத்துக்கும் மேலாக எல்லாரும் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் அங்கே பதினோரு நாள் அகண்ட தியானம் என்பது நடைபெறும். அதில் இரநூத்தி இருபத்தைந்து மணி நேரம் அங்கே தியானம் என்றது நடைபெறுகிறது. அங்கே பல குருமார்களின் சொற்பொழிவுகளோடு அகண்ட தியானத்தோடு காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை பதினெட்டு மணி நேரம் விடாமல் அங்கே நிகழ்ச்சிகள் நடக்கப்படுகிறது. இந்த வாட்டி சிறப்பு என்னன்னா, இளைஞர்களுக்காக ஒரு தனி ஒரு நிகழ்ச்சியை நடைபெறுகிறது. அவங்க எப்படி படக்கணும் படிக்கணும், எப்படி வாழணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி இருக்கணும் என்ற ஒரு நிகழ்ச்சியும் தொடர்ந்து அங்கே நடைபெறும். இந்த வாட்டி தியான மகா யாகம் என்பது அது நடைபெறும் இடம் சரஸ்வதி பிராங்கணம்னு சொல்லுவாங்க. அங்கே எழுபத்தைந்து சதவீதம் பெண்களாலேயே நடத்தப்படுகிறது. பெண்கள் தான் அங்கே நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுறது. ஏன்னா ஒவ்வொரு பெண்கள் என்பவர்கள் சரஸ்வதி தேவியாகவும் பார்வதி தேவியாகவும் லக்ஷ்மி தேவியாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் முன்னுரிமை முதலிடம் கொடுத்து இது ந நடக்கப்பட வேண்டும் என்று பத்ரிஜி கேட்டுக்கொண்டார். இந்த தியான மகா யாகத்துக்கு இரண்டு தெலுங்கு ஸ்டேட்ஸ்லேருந்து முதலமைச்சர்கள் வராங்க. அப்புறம் எத்தனையோ அமைச்சர்கள் வராங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வராங்க. இது மாத்திரம் கிடையாது, இந்த சொசைட்டியில் இருக்கிற பல பேச்சாளர்கள், சயின்டிஸ்ட்டு, பெரிய பெரிய சொற்பொழிவுகள் கொடுக்குறவங்க எல்லாருமே இங்கே வரப்போகிறாங்க.
இந்த வாட்டி பத்ரிஜி தியான மகா யாகம் என்பது வேர்ல்டு Meditation டே அதோடு சேர்த்து உங்கள் அனைவரையும் இந்த யாகத்துக்கு அழைப்பதற்காக, உங்கள் உற்றார் உறவினரோடு அழைப்பதற்காக ஹைதராபாத்திலிருந்து சேர்மன் என்ற முறையில் அவர் இங்கே நம்ம நமக்கு இந்த இன்விடேஷன் கொடுக்கறதுக்காகவே வந்திருக்கிறார். ஒரு மாபெரும் கைத்தட்டல். இம்ம நாம் செய்கிற இந்த மகா யாகம் என்பது உலக அமைதிக்காக. இந்த உலக அமைதிக்காக மட்டுமின்றி இன்னொரு விஷயமும் இருக்குது.
చెప్పండి మేడం.
தியானத்தோடு சேர்த்து உணவும் கூட ரொம்ப முக்கியம்னு பத்ரிஜி சொல்லியிருக்கிறாரு. காலையிலேயே அவங்க தியானம் செஞ்சு இந்த உணவை என்பது தயாரிக்கிறார்கள். ஒரு பத்து லட்சம் பிளேட்ஸ், அதாவது அத்தனை உணவு நமக்காக அவங்க தயாரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சிக்கும் ஒரு பக்கம் தியானம், இன்னொரு பக்கம் உணவு, இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் வருமாறு அவர் அழைக்கிறார்கள். தியானத்துக்கு இல்லைன்னா பரவாயில்ல, உணவுக்காகவாவது நம்ம போகலாம். பத்ரிஜி அவர்கள் இருக்கிறாரா இல்லையா உங்களுக்கு கேள்வி.
ఏమంటున్నా ఉన్నాడంటున్నా? ఎస్
ஒன்னாறு இந்த பூமி, சூரியன், சந்திரன் என்ன அனைத்தும் இருக்கிற வரைக்கும் பத்ரிஜி இருப்பார். இந்த பூமியில் நாம் இருக்கும் வரை நமக்கு சுவாசம் என்பது இருக்கும். நம் சுவாசம் என்பது இருக்கும் வரை பத்ரிஜி இருப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் வேணுமா? நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்து உங்கள் கவனத்தை மூச்சில் மேல் வைத்தால் போதும், அதிலிருந்து பத்ரிஜி உங்களுக்கு விடை அளிப்பார். இதை அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் அங்கே கர்த்தால் அந்த க்ஷேத்திரத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பத்ரிஜியினுடைய கொள்கைகள் என்ன? அவர்கள் நான்கு கொள்கைகள் சொல்லியிருக்கிறாரு. அந்த டாஸ்க் என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம், நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் கூட இதை நாம் கண்டிப்பாக செயல்படணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி தியானம் பண்ணணும்.
ఓకేనా? చప్పట్లు కొట్టండి మరోసారి.
நெக்ஸ்ட்டு தியான ஜெகத் செய்யணும். இது எப்படி செய்யணும்னா தியான பிரச்சாரம் செய்யணும். தியான பிரச்சாரம்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேருக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு நாம் தியானம் கற்றுக் கொடுத்தா போதும். நீங்கள் இந்த தியானத்தை தொலைபேசி மூலமாக சொல்லலாம், இல்லை ஒரு கோயிலுக்கு போய் சொல்லலாம், இல்லை பிளாம்ப்ளேட் எடுத்துக்கிட்டு போய் தெருவில் நின்றுக்கிட்டு எங்கேயாவது எப்படியாவது அவங்களுக்கு கொடுத்து தியானத்தை நாம் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த தியான பிரச்சாரத்துக்கு ரொம்ப எளிமையான முறை பிளாம்ப்ளெட்டு. அந்த பிளாம்ப்ளெட் பார்த்து தான் அவரே இந்த தியானத்துக்கு வந்தார். அந்த பிளாம்ப்ளெட் நான் படிக்கலைன்னா இன்றைக்கி நான் இங்கே நின்று இருக்கவே மாட்டேன் உங்கள் முன்னாடி. நீங்கள் நீங்கள் டெய்லி தியான பிரச்சாரம் பண்ணணும். ஒரு வேளை தியான பிரச்சாரம் பண்ணலைன்னா அன்றைக்கி நீங்கள் சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கணும். இந்த தியான பிரச்சாரம் என்பது நம்மளுடைய கடமை. இதை செய்தால் மட்டுமே இந்த தியான ஜெகத் என்பது உருவாகும். இது நம்முடைய கடமையாய் நினைத்து நாம் செய்யணும். இது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா பிரமிட் மாஸ்டர் கிட்ட பணம் இருக்காது, எப்படி செய்யணும்?
ஒவ்வொரு ஊர்லேயும் நல்ல பணக்காரர்கள் இருப்பார்கள். அதாவது அரசியல்வாதிகளாகவும் வியாபாரிகளாகவும் இருப்பாங்க. அவங்கள நாம் பிடிச்சிக்கணும். முதல்ல இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய மனைவிகளை நம்ம பிடிச்சிக்கணும். அவங்க கிட்ட போய் பிரமிடு கட்டணும், பிரமிடு கட்டணும், பிரமிடு கட்டணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தெலங்கானா ராஷ்டிரத்தில் ஒரு நாலு இடத்துல இந்த மாதிரி செய்யும் போது அது சக்ஸஸ் ஆச்சு. நமக்கு ஜான ஜ அதாவது பிரமிட் ஜகத்து வேணும்னா இந்த மாதிரி பணம் இருக்கிறவங்களுடைய பாக்கெட்டை குறி வைக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, ஆனால் நம்மக்கிட்ட ஞானம் இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியும், அதை செஞ்சுட்டு தானாக வருது. நான்காவது சைவ உணவு ஜகத். இது எப்படி செய்யணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிரமிடு மாஸ்டர்ஸ் அவங்கவுங்க இடத்துல நீங்கள் ஒரு கூட்டமாக கூடி அந்த ஸ்லோகன்ஸை சொல்லிக்கொண்டு இந்த வெஜிடேரியன் ரேலி என்பது நாம் செய்யணும். இந்த தெலங்கானாவில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதிரி வெஜிடேரியன் ரேலிஸ் என்பது நடந்து கொண்டே இருக்குது. நாம் ஒருத்தராக இதை ஆரம்பிப்போம். பத்ரிஜி கூட முதல்ல ஒரு ஆளாக நின்று தான் இதெல்லாம் தொடங்கி வைத்தார். அதே மாதிரி நாம் ஒரு ஆளாக நின்று இதை செய்தால் அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் கூடினா ஆட்டோமேட்டிக்காக இந்த தமிழ்நாடு முழுவதும் சைவ உணவு தமிழ்நாடாக மாறும். இது நடக்கணும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும்.
ఇది
ஸோ இந்த நான்கு, அதாவது நாம் தியானம் செய்யணும், தியான பிரச்சாரம் செய்யணும், பிரமிடுகள் கட்டுவதற்கு நம்ம முயற்சி செய்யணும், இந்த சைவ உணவு, இந்த வெஜிடேரியன் ரேலி, இந்த நாளும் நாம் செய்தால் மட்டுமே நாம் பிரமிட் மாஸ்டர்ஸ் என்பதும் நாம் பத்ரிஜிக்கு ஃபாலோயர்ஸ் என்பதும் உறுதியாகும். இந்த தியானம் என்பது எப்போ வந்தது? ஐயாயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மாவால் இந்த தியானம் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இது நாம் வந்து இது முன்னே எடுத்துக்கிட்டு போகிறோம். கிருஷ்ணருக்கு அப்புறம் புத்த பகவான் செஞ்சார், அதுக்கப்புறம் பத்ரிஜி செஞ்சார். பத்ரிஜியின் வழியில் நாம் அனைவரும் இந்த தியான பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். நம்ம பார்க்குறதுக்கு எளிமையாக சும் ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் நாம் அனைவரும் கடவுள்கள். நாம் அந்த கடவுள்கள் என்பதை தெரிந்து கொண்டு பத்ரிஜி நம்ம எல்லாரையும் my dear காட்ஸ்னு அழைத்தார். நாம் கடவுள்கள், அதனால தான் நம்மளால் அந்த கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த தியானத்தையே நம்மளால் பிரச்சாரம் செய்ய முடியுது. ஒரு கடவுள் சொன்னதை இன்னொரு கடவுள்களால் மட்டுமே செய்ய முடியும். கிளாப்ஸ். நீங்கள் அகத்தியர் பிரமிடை பற்றி நான் கேள்விப்பட்டேன், இது வரைக்கும் நான் பார்க்கல. இப்போ டிசம்பரில் நிறைய வேலை இருக்குது. அதுக்கப்புறமா நான் ஒரு நாள் பார்த்துக்கிட்டு அது வருவேன். அவங்க அந்த அகத்தியர் பிரமிடுக்கு என்ன வேண்டுமானாலும் நாம் எப்போ அழைத்தாலும் வருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஸோ அந்த அகத்தியர் பிரமிடு என்பது கண்டிப்பாக இது முடியும். ஏனென்றால் நம்ம பிரதீப் சார் ஆகட்டும், அமரா சந்திரசேகரன், நம்ம Jayakumar sir, twenty four carat gold masters அவங்க இருக்கும் போது இவர்களும் தன்னுடைய எல்லா உதவியும் எது கேட்டாலும் தருவேன் என்று நமக்கு இப்போ வாக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் மெகா பிரமிடு வரப்போகுதோ அவங்க எல்லாரும் ஒரே குரூப்பாக இருந்து இங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கணும் என்று ஒவ்வொருத்தரும் பேசிக்கொண்டு இது வந்து ஒரு யூனிஃபைடு குளோபல் லெவலில் எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்லி இப்போ தான் பேசியிருக்கிறாங்க.
So Patriji இத்தனை மெகா பிரமிடுகள் ப்ராஜெக்டுகள் இருந்தாலும் அதில் கர்த்தால் பிரமிடை வந்து தலையாய பிரமிடா, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸாக சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த கர்த்தாலில் தான் நம்ம பத்ரிஜினுடைய அந்த பௌதிக உடலும் அங்கே இருக்குது. ஸோ அந்த கர்த்தாலோட சேர்த்து நம்மளுடைய அகத்தியர் பிரமிட் கஷேத்திரத்தையும் twenty six twenty seven twenty eight இந்த எல்லா இதுலையும் நாம் வந்து இது நடத்தணும்.
Four years.
இந்த நாலு வருடம் நாம் இந்த மாதிரி செய்தால் அடுத்தது ஐந்து லட்சம் பெண்களுடன் பத்ரிஜி மகிழா ஜான மகா யாகம் என்பது நரேந்திர மோடியை, அதாவது நம்மளுடைய பாரத பிரதானியை அழைத்து அவர்கள் முன்னிலையில் நாம் நடத்துவோம். ஐந்து லட்சம் பேர். என்ன சத்தம் பத்தலை?
ఆ గొప్ప గట్టిగా చప్పట్లతో.
இன்னையில இருந்த இந்த ஜான பிரச்சாரம் நாம் செய்து கொண்டு இருந்தால் அந்த இலக்கை நம்மளால் எட்ட முடியும். எப்பொழுது அந்த இலக்கை நாம் எட்டுகிறோமோ, பிஎஸ்எஸ்எம் பற்றியும் பத்ரிஜி பற்றியும் ஒவ்வொரு பிரமிட் ஆசானை பற்றியும் இந்த உலகம் முழுக்க தெரியும். அதுதான் நம்மளுடைய லட்சியம். ஸோ எனக்கு பெருசாக வகுப்புகளெல்லாம் எடுக்க தெரியாது. பத்ரிஜி எனக்கு கொடுத்தது வந்து ஜான பிரச்சாரம், பிரமிடு கட்டுதல். ஸோ அதை நோக்கி தான் என்னுடைய உரை இன்னைக்கு இருக்குது. என்னை இங்கே அழைத்த பிரதீப் சார் ஆகட்டும், நம்ம ஜெயக்குமார் சார், அமரா சந்திரசேகர் சார், இவர்கள் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, நீங்கள் அனைவரும் இந்த வருடம் நடைபெற நடைபெற போகிற இந்த ஜான மகா யாகத்துக்கு நீங்கள் ஒருத்தர் கிடையாது, ஒவ்வொருத்தரும் பத்து பேரை கூட்டிகிட்டு வரணும். இது அவர்களுடைய கோரிக்கை.
Thank you.
போலாமா?